தீமைகளை அதிகமாக எடுத்து சொல்லக்கூடியது வக்ரம் அப்படிங்கிறது ஜோதிட விதி. வக்ரம் அப்படின்னா அது ஒரு பெரிய ஜோதிட விதி. 12 ராசி நேயர்களுக்கும் எப்படி பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கார், அதுல இருந்து வெளிவர நாம என்ன என்ன முயற்சிகள் செய்யணும், அதற்கான வழிபாட்டு தலங்கள் என்ன. இந்த வக்ரம் அப்படிங்கிறது உங்களை பாதிக்காம இருக்கணும் அப்படின்னா நீங்க எங்க எங்க போகணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்ல போகுது. இது ஒரு முக்கியமான தகவல்கள் அடங்கிய காணொலி அப்படிங்கிறத இறுதி வரைக்கும் பாருங்க. முக்கியமா இந்த காணொலியை வணக்கம். சூரிய குடும்பத்துல கிரகங்கள் அனைத்தும் சூரியனை மையமா வச்சு ஒரு நீள் சுற்றுவட்ட பாதையில சுற்றி வருது. இதுதான் ஜோதிடத்தினுடைய அடிப்படை தத்துவம். இப்படி சுத்தி வரக்கூடிய கிரகங்கள் தங்களது பயண கால அளவுகள்ல நிறைய மாற்றங்களை சந்திக்குது. அந்த மாற்றங்களாலையும் மனித வாழ்க்கையில நிறைய நன்மை தீமைகள் மாறுபடுது. இயல்பான கிரகம் ஒரு சுற்றுவட்ட பாதையில ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கிறப்ப அந்த பிரச்சனைகளின் வெளிப்பாடு ஜாதக வரைபடத்திலையும் சில நன்மை தீமைகளை மாத்துது. இப்படி ஒரு கிரகத்தினுடைய பயணத்துல நடக்கக்கூடிய நன்மை தீமைகளை அதிகமா எடுத்து சொல்லக்கூடியது வக்ரம் அப்படிங்கிறது ஜோதிட விதி. வக்ரம் அப்படின்னா அது ஒரு பெரிய ஜோதிட விதி, அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் உண்டு. அதே மாதிரி அதிசாரம் சொல்லி ஒரு ஜோதிட விதி உண்டு, அதுலேயும் பெரிய விஷயங்கள் உண்டு. இதுல இயல்பாவே கிரகங்கள் வக்ரம் அடையிறப்ப தான் நல்லது செய்யணும் அப்படின்னா அது கெட்டது செய்ய ஆரம்பிச்சிருது, கெட்டது செய்யணும் அப்படின்னா நல்லதுக்கு மாறிடுது. இப்படிலாம் தன்மைகள் சொல்றாங்க. இதுலையும் முழு பாவியான சனி வக்ரத்தை சந்திக்கிறப்ப நிறைய பிரச்சனைகள் உண்டாகும் அப்படின்னு ஜோதிட புத்தகங்கள் சொல்லுது. அந்த அடிப்படையில இன்றைய நிலைக்கு மீனத்துல வக்ரமாயிருக்கக்கூடிய சனி 12 ராசி நேயர்களுக்கும் எப்படி பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்கார், அதுல இருந்து வெளிவர நாம என்ன என்ன முயற்சிகள் செய்யணும், அதற்கான வழிபாட்டு தலங்கள் என்ன. இந்த வக்ரம் அப்படிங்கிறது உங்களை பாதிக்காம இருக்கணும் அப்படின்னா நீங்க எங்க எங்க போகணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்ல போகுது. இது ஒரு முக்கியமான தகவல்கள் அடங்கிய காணொலி அப்படிங்கிறத இறுதி வரைக்கும் பாருங்க. முக்கியமா இந்த காணொலியை நீங்க லைக் பண்ணிக்கோங்க, எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிரச்சனைகள் அப்படிங்கிறது மனித வாழ்க்கையில நிறைய முறையில வெளிப்படுது. அதுலயும் வக்ரம் அப்படிங்கிறது எப்படியெல்லாம் வேலை செய்யுது அப்படின்னா, நிறைய பேருக்கு இதுவரைக்கும் நல்லா நடந்துகிட்டு இருந்த தொழில் இப்ப தொழிலில் முடக்கம் வருது. வளர்ச்சியில் ரொம்ப முக்கியமாக கொடுக்கல் வாங்கல்களில் சிக்கல்கள் சந்திக்குது. நல்லா போயிட்டு இருந்த பிஸ்னஸ் இப்போ தடையில் இருக்கு. அப்படி ஒரு பகுதி. ரெண்டாவது சிலர் என்ன அப்படின்னா குழந்தைங்க ஜாதகத்தில் சில பிரச்சனைகள் அதில் வக்ரமாகுது அப்படிங்கிறது மாதிரி வரப்ப பெரியவங்களுக்கு தாய் தகப்பனுக்கு வளர்ச்சி தடை அப்படிங்கிறது உண்டாகுது. இதுவரைக்கும் ஸ்மூத்தாக போயிட்டு இருந்த லைஃப்ல பிரச்சனை வருது. குழந்தைங்க ஜாதகத்தில் வக்ரம் அப்படிங்கிற மாதிரி சில பிரச்சனைகள் உண்டாகிறப்ப. இன்னும் சிலருக்கு இந்த வக்ரம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நல்லா அந்யோன்யமாக போய்கிட்டு இருந்த குடும்ப வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் கொடுக்குது. கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை வருது. அப்படி ஒரு சில வக்ர நிலைகள், அதில் பிரச்சனை. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே திருமண தாமதம் இருக்குது. இந்த வக்ர காலத்தில் எங்கே போனாலும் பொண்ணு கிடைக்கல, அப்படியும் சிலருக்கு பிரச்சனை. இன்னும் இது போக பார்த்தீங்கன்னா சனி வக்ரமான காலத்திலிருந்து இப்போ வரைக்குமே குடும்பத்தில் நிறைய நோய் தொந்தரவு போகுது. மருத்துவ செலவு எங்களால் தவிர்க்கவே முடியல, தினமும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற பொழப்பாவே இருக்குது. இப்படி ஒரு சில பேர். இவங்க எல்லாரும் எதை எதை ஃபாலோ பண்ணணும், எந்த எந்த கோயிலுக்கு போகணும், இது ஜோதிடப்படி இதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறதான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். இதில் பரிகாரங்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒவ்வொரு திருத்தலங்களும் ஒரு தத்துவத்துக்கு உட்பட்டவை. அதை பேசினா நிறைய நேரம் பேசலாம், ரொம்ப எளிமையாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஒவ்வொரு தரப்பட்ட பிரச்சனைகளுக்கும் நீங்கள் எங்கே எங்கே போகணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல குழந்தைங்க ஜாதகத்தில் அது இப்படி எடுத்துக்கோங்க. நம்ம மொத்தமாக சொல்லுவோம் ஏழரை சனி அப்படின்னு மொத்தமாக சொல்லுவோம். ஏழரை சனி பார்த்தீங்க அப்படின்னா 4 விதப்படும். ஏழரை சனி அப்படிங்கிறது 4 விதப்படும். அதாவது ஒரு ராசி கட்டத்தில் 2.5 ஆண்டுகள் தங்கி இருக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். ஒரு ராசி கட்டத்தில் 2.5 ஆண்டுகள் தங்கி இருக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். அப்ப பாத்தீங்க அப்படின்னா ராசி மண்டலத்தை முழுசுமா சுத்தி முடிக்க 30 ஆண்டுகள் ஆகுது. ராசி மண்டலத்தை முழுசுமா சுத்தி முடிக்க 30 ஆண்டுகள் ஆகுது. இப்படி ஒரு முறை சுத்தி வந்தீங்க அப்படின்னா வந்து 30 ஆண்டுகள்னா ஒரு மனித ஆயுள் காலத்துல 4 முறை ஏழரை சனி உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கு. இதுல பிறந்த பருவம் முதல் 30 வயதுக்குள்ள நடந்ததுன்னா அந்த ஏழரை சனிக்கு என்ன பேர் சொல்றாங்க அப்படின்னா மங்கு சனி அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஏழரை சனிக்கு என்ன பேர் சொல்றாங்க? மங்கு சனி அப்படின்னு சொல்றாங்க. இந்த மங்கு சனி நடக்கிறப்பையும் சரி, குழந்தைங்க ஜாதகத்துல சனி வக்ரமாகிறப்ப உண்டாகக்கூடிய சில பிரச்சனைகளும் சரி, நீங்க எங்க போனா தீர்க்கலாம் அப்படி. சரி, அப்ப குழந்தைங்க ஜாதகத்துல சனியால வக்ரமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்லை இதை இப்படி கூட எடுத்துக்கலாம். உங்க குழந்தை வந்து கும்பராசியில பிறந்ததா, மீன ராசியில பிறந்ததா, மேச ராசியில, இந்த 3 ராசிக்குள்ள பிறந்த ஜாதகமா இருந்ததுனாலும் சரியா சொல்லணும் அப்படின்னா பேரளத்துக்கு பக்கத்துல திருக்கொடியலூர் அப்படின்னு சொல்லி ஒரு சனி பகவானுக்கான திருத்தலம் உண்டு. இங்க இன்னும் என்ன சிறப்பு அப்படின்னா சனி பகவான் குழந்தை பருவத்தில் இருக்கார். அதாவது சனியின் சகோதரர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய யமதர்மனும் இவரும் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை வடிவத்தில் இருக்கார். அதனால குழந்தைங்களுடைய ஜாதகப்படி பெற்றோர்களுக்கு உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை இந்த திருக்கொடியலூர் அப்படிங்கிற திருத்தலம் சரி செஞ்சு கொடுக்குது. அப்ப உங்க வீட்டுல மீன ராசியில ஒரு குழந்தை இருந்தாலும் சரி, மேச ராசியில ஒரு குழந்தை இருந்தாலும் சரி, கும்ப ராசியில ஒரு குழந்தை இருந்தாலும் சரி, அவங்க ஜாதக கட்டத்துல இப்ப சனி வக்ரமானதுனால ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, திருக்கொடியலூர் ஒரு முறை நீங்க அந்த குழந்தையோட போய் சில பரிகாரங்கள் பூஜைகள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்களால வீட்டுல நடக்கக்கூடிய சனிக்கான பாதிப்பு குறையும். அப்ப குழந்தைங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு திருக்கொடியலூர் போகலாம் அப்படிங்கிறது ஓகே. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரு புறம் நல்லா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், நல்லா தான் எல்லாமே போய்கிட்டு இருந்துச்சு, இப்பயும் கூட எங்களுக்கு வியாபாரம் நல்லா தான் இருக்கு. ஆனால் அதை வந்து லாபமாக எடுக்க முடியல, விரயங்கள் நிறைய வருது, செலவுகள் நிறைய வருது, சமாளிக்க முடியல அப்படி ஒருத்தவங்க. இதுலையும் 30 வயசுக்கு மேலே சனி, அதாவது ஏழரை சனி நடக்கக்கூடியவங்க ராசியாக சொல்லணும் அப்படின்னா கும்பராசி, மீன ராசி, மேஷ ராசி. ராசியாக சொல்லணும் அப்படின்னா கும்பராசி, மீன ராசி, மேஷ ராசி. இவங்க 3 பேரும் பார்த்தீங்க அப்படின்னா மன்னார்குடிக்கு பக்கத்தில் இருக்கு திருக்கொள்ளிக்காடு அப்படின்னு சொல்லி ஒரு சனிக்கான திருத்தலம். இதுக்கு பேரு பொங்கு சனி திருத்தலம். இதுக்கு பேரு பொங்கு சனி திருத்தலம். அப்ப 30 வயசுக்கு மேல இரண்டாவது முறை சனி பகவானுடைய சுற்று ஏழரை சனியை சந்திக்கக்கூடியவங்க இந்த அதாவது திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வந்தீங்கன்னா வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை இதெல்லாம் சரியாகி ஒரு வீடு வாசல் கட்டுறது, வளர்ச்சி பாதைக்கு வழிவகுக்கும். ஏழரை சனியின் இரண்டாவது பகுதி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பொங்கு சனியை சந்திக்கக்கூடியவங்க. இந்த மூணாவது பிரிவு ஒன்று இருக்கு, கணவன் மனைவிக்கிடையே இப்ப சமீபமா நிறைய சண்டை நடக்குது. அதுலயும் சிம்மராசி நேயர்களா இருந்தீங்கன்னா வீட்டுல கணவன் மனைவி பிரச்சனை நிறைய இருக்கு. சனி வக்ரமானதுல இருந்து எங்களுக்கு அந்த மன வேற்றுமை நிறைய வருது. இப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னா இவங்க பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணத்துக்கு பக்கத்துல திருநறையூர் அப்படின்னு சொல்லி சனி பகவானுக்கான வழிபாட்டு தலம் இருக்குது. இங்கே சனி பகவான் பார்த்தீங்கன்னா தனது மனைவிமார்களோட இருக்கிறதுனால குடும்ப பிரச்சனைகளை நாடி வந்து இங்கே வந்து வழிபாடு பண்றவங்களுக்கு குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து விடுறதா ஒரு ஐதீகம் இருக்கு. அப்ப கணவன் மனைவி பிரச்சனை இருக்கக்கூடியவங்க திருநறையூர் உள்ள சனி பகவானை போய் வழிபாடு செய்யலாம்.
அடுத்து இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப காலமாக திருமணம் நடக்கலை, அதுலேயும் இந்த சனி வக்ரமானதுலேருந்து எங்கே போய் பொண்ணு கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எங்கே போய் மாப்பிள்ளை கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அப்படி ஒரு பகுதியினர். இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பொழிச்சலூர் அப்படின்னு சொல்லி சென்னைக்கு பக்கத்தில் சனிக்கான திருத்தலம் ஒன்று இருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் தனி சன்னதியில் அமர்ந்திருக்கார். இங்கே சனி பகவான் தனி சன்னதியில் அமர்ந்திருக்கார். இவரை போய் திருமணமாகாதவங்க இந்த வக்ரகாலங்களில் வழிபட்டா திருமணம் உண்டாகிறதோட புதிய வாழ்க்கையும் கிடைக்கும் அப்படின்னு மூல நூல்களில் சொல்றாங்க. அப்ப இதை விட இன்னும் முக்கியமான விஷயம், இப்ப வக்ரமானதுல இருந்து வீட்டுல நோய் தொந்தரவு வந்துகிட்டே இருக்குங்க, மருத்துவ செலவு வச்சுக்கிட்டே இருக்கு, எங்களால் அதை வந்து சமாளிக்கவே முடியல. ஒன்று எங்கள் அப்பாவுக்கு முடியாமல் போயிடுது, இல்லை எங்கள் அம்மாவுக்கு முடியாமல் போயிடுது, என் குழந்தைங்களுக்கு முடியாமல் போகுது, இப்படிலாம் சொல்கிறவங்க சரியாக சொல்லணும்னா தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணிக்கு பக்கத்தில் விளங்குளம்னு சொல்லி அங்கே ஒரு சனி பகவானுக்கான திருத்தலம் இருக்கு. நாம் இங்கே போய் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறதுனால வீட்டில் உள்ள நோய் பிரச்சனைகள் தீரும். ஏன் அப்படின்னா அந்த இடம் சனி பகவான் ஊன நிவர்த்தி பெற்ற இடம். சனி பகவான் ஊன நிவர்த்தி பெற்ற இடம். அதாவது சனி பகவான் ஊனமானதுக்கு நிறைய கதைகள் உண்டு. இருந்தாலும் அவருடைய உடல் ஊனம் நீங்கிய இடங்கிறதுனால நோய் பிணிகளை இவர் வந்து இங்கே சரி பண்ணி கொடுக்கிறார். வக்ரகாலங்களில் இந்த வழிபாடு இன்னும் மேம்பாடு. இதெல்லாம் போக பொதுவாகவே தொழில் சார்ந்த பிரச்சனை எனக்கு நிறைய இருக்கு. இந்த வக்ரகாலங்களில் அதை என்னால் நடத்தவே முடியல இப்படி சொல்றவங்க. விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், விவசாயத்தில் வளர்ச்சியே இல்லை, அதுவும் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படி சொல்றவங்க. ஒரு கால்நடை இது மாதிரி வளர்ப்பு பிராணிகளால் எங்களால் வளர்ச்சியை காண முடியல, வீட்டில் இருந்தால் அதால் நோய் வருது, கால்நடைகள் பாதிப்பு வருது அப்படின்னா இவங்க எல்லாரும் தேனி மாவட்டத்தில் உள்ள கொச்சனூர் சனி பகவானை வழிபாடு பண்றது அப்படிங்கிறது சிறப்பு. அப்ப பாதிப்புகள் தகுந்தவாறு ஒவ்வொரு வழிபாட்டு தலங்களுக்கு போறது அப்படிங்கிறது சிறப்பு. பொதுவாகவே சனி பகவானுக்கு சனிக்கிழமைகள்ல பார்த்தீங்க அப்படின்னா 8 எள் விளக்கு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது சிறப்பு. சனிக்கிழமைகள்ல கருப்பு நிற பொருட்களை தவிர்த்து காகம், அதாவது சாதம் வைத்து காகத்துக்கு வச்சா இன்னும் சிறப்பு. அதுலயும் இளம் வயதினருக்கு ஏழரை சனி நடந்தது அப்படின்னா சபரிமலை போயிட்டு வர்றது சிறப்பு. இப்படியெல்லாம் முறையான வழிபாடுகள்லாம் செஞ்சோம் அப்படின்னா இந்த வக்ர சனியோடைய பிரச்சனையிலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இது போல நிறைய வீடியோக்கள் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுனால எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் ஆள எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.